வணக்கம் மக்களே, இன்னைக்குள்ள வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், Palappallam kudil எப்படி இருக்குது, வெளியிலேருந்து உள்ளாடி போய் என்னென்ன இருக்குது எல்லாமே A to Z கிளியராக பார்த்துக்கலாம். இந்த இயர் நீங்கள் நேரில் போய் பார்க்க முடியலைன்னா இந்த வீடியோவில் கிளியராக ஓடியில் பார்க்கலாம். அதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ இதுதாங்க அவுட்டர் லுக், இப்படி தான் இருக்குது. போனால் உங்களுக்கு தெரியும் எவ்வளோ நேரம் ஆகும் அப்படிங்கிறதெல்லாம். அந்த மாதிரி லைனில் நின்று போகணும், இல்லைன்னா விஐபி கூப்பன் வாங்கிட்டு போகணும். ஸோ இந்த வீடியோவில் குடில் எப்படி இருக்குது, உள்ளாடி என்னென்ன இருக்குது எல்லாமே கிளியராக பார்த்துக்கலாம். லைனில் நின்னா ரொம்பவே டைம் ஆகும். பாருங்கள், இங்கேருந்து உள்ளாடி போகிறது வரைக்கும் இவ்வளவு தான் இருக்கும். இதில் விஐபி கூப்பன் கொடுப்பாங்க. விஐபி கூப்பன் வாங்கினாலே மினிமம் 100 ரூபாய்ச்சி கண்டிப்பாக வாங்குவாங்க. வாங்கினாலே ரொம்ப நேரம் நிற்கணும். நானும் இந்த பிள்ளைங்கள மாதிரி தான் இந்த குடிலை பார்க்க வந்திருக்கோம். இன்றைக்கி 23ஆம் தேதி தான் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ நாங்கள் வந்து சும்மா வீடியோ எடுத்து போடலாம் அப்படிங்கிறதுக்காக வந்திருக்கோம். ஐ மீன் வீடியோ இந்த பிள்ளைங்க பார்க்கணுன்னு சொன்னனால கூப்பிட்டுட்டு வந்திருக்கேன். கையோட வீடியோவும் கூட எடுத்து போட்டுடலாம், 4 பேர் பார்த்துட்டு போட்டோம் அப்படின்னு ஒரு நல்ல மனப்பான்மையோட வீடியோ எடுத்திருக்கேன். ஸோ வாங்க குடில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். லைட்டிங்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் எல்லாமே வார்ம் ஒயிட், எல்லோ இஸா அந்த மாதிரி தான் இருக்குது. ரொம்பவே நல்லா தான் இருக்குது. இதில் பார்க்குறதுக்கு சூப்பராக நீட்டாக அரேஞ்ச்மெண்ட் நல்லா இருக்குது. இந்த குடில் வந்து எதில் மேக் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னால், வைக்கோல் தெரியும்ல, நெல் கதிர், அது உணர்ந்த ஒரு இது இருக்குமே, அந்த வைக்கோல் வச்சு தான் ரெடி பண்ணியிருக்காங்க. மொத்த குடிலுமே இந்த வைக்கோல் தான். உள்ளாடி ஸ்ட்ரக்சருக்காக மெட்டல் அந்த மாதிரி யூஸ் பண்ணியிருப்பாங்க, கம்பி அந்த இதெல்லாம் யூஸ் பண்ணியிருப்பாங்க. வெளியில எல்லாம் பார்க்குறதுக்கு ஃபுல்லாகவே இந்த வைக்கோல் தான். வைக்கோலை வச்சு பின் பண்ணி எப்படின்னா பின்னுறது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு கட்டி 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 மொத்தமாக வச்சுருக்காங்க. லைட்டிங்ஸுக்காக எல்இடி லைட்ஸு யூஸ் பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் இந்த மாதிரி க்ரௌடு ரொம்பவே அதிகமாக இருக்கும். இங்கே வரணும் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு கூகுள் மேப்பில் லொக்கேஷன் போட்டால் கரெக்டாக பாலப்பள்ளத்துக்கு வந்துடலாம். kanniyakumariயில் இருந்தால் கண்டிப்பாக ஒன் ஆஃப் the best குடில்னா இதுதான் பெருசாக பண்ணுறது இப்போது ரீசெண்ட் டேஸில். முன்னாடி கருங்கல் அங்கே இங்கெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போது கருங்கல்ல எதுவும் இப்போ பெருசாக இந்த மாதிரி எதுவும் பண்ணலை. பாலப்பள்ளம் தான் கொஞ்சம் வருஷமாக அப்படி பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ பார்க்குறதுக்கு ஊரில் இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் சின்ன பிள்ளைங்க இருந்தால் கூப்பிட்டுட்டு வாங்க, கொஞ்சம் நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். வாங்க, அதுக்கு முன்னாடி வீடியோவை கிளியராக போய் பாருங்கள், என்னென்ன இருக்குது, எப்படியெல்லாம் பார்க்கணும் அப்படிங்கிறத கொஞ்சம் ஒரு ஐடியா கிடைக்கும். அதுக்காக தான் உள்ளாடி என்ட்ரன்ஸ் ஆனோடனே கொஞ்சம் வேறு லெவல் என்னை அட்ராக்ட் பண்ணது அப்படின்னு சொன்னால் இங்கே பாருங்கள், இதுதான் வேறு லெவலில் இருந்துச்சு. உள்ளாடி போனதுமே மேலே ஃபிஷ் விட்டுருக்காங்க, கோய் தான், ஆனால் கொஞ்சம் நல்லா இருக்குது. இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக யோசிச்சுருக்காங்க. இது எல்லாம் இது வரைக்கும் முன்னாடி இந்த மாதிரி விடலை, கொஞ்சம் நல்லாவே கீழே இருந்து அது பார்க்குறது மாதிரி கொஞ்சம் நல்லாவே இருந்துங்க. இதில் சூப்பராக இருந்து பார்க்குறதுக்காக. ஸோ இது கூட சின்ன பிள்ளைங்களை கூப்பிட்டுட்டு வந்தால் கொஞ்சம் காமிக்கிறது மாதிரி இருக்கும். இதில் நார்மல் காசு கொடுத்து போகிற மாதிரி, இது காசே இல்லை. ஜஸ்ட்டு நீங்கள் விசிட் பண்ணிங்கன்னா லைனில் நிற்கணும். அந்த லைனில் டைரெக்டாக நின்று வந்தீங்கன்னா காசு எதுவும் கொடுக்கலாம், ஃப்ரீயாக விசிட்டு தான். ஓகேவா? ஸோ அதுக்கு நீங்கள் பயப்படாதீங்க, வந்தால் காசு கொடுக்கணும் அப்படிலாம் இல்லை. ஜஸ்ட்டு ஃப்ரீயாகவும் பார்த்துக்கலாம், ஆனால் கொஞ்சம் டைம் ஆகும். ஃப்ரீயாக சீக்கிரம் வரணும் அப்படின்னு சொன்னால் விஐபி கூப்பன் அப்படின்னு கொடுத்துப்பாங்க.
மற்றபடி எல்லாமே ஃப்ரீ தான். இது 23ஆம் தேதினால இன்றைக்கி அந்த அளவுக்கு இப்போ தான் கொஞ்சம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் முன்னாடி ஓப்பன் பண்ணாங்க. அதனால் அந்த அளவுக்கு கூட்டம் இல்லை. இதுதான் பாருங்கள், ஃபிஷ் எல்லாம் வச்சு உள்ளாடி ஏதோ மாதிரிலாம் வச்சு கீழே இருந்து பார்க்குறது, இங்கே மேலேருந்து பார்த்துருப்பேன், கீழே இருந்து பார்க்க கொஞ்சம் நல்லா இருக்க மாதிரி இருந்துச்சு. அதுதான் இதை காமிக்கிறேன். நிறைய மீன் வேறு விட்டுருக்காங்க. ஸோ ஓகே, இன்னும் லாஸ்ட் வரைக்கும் இந்த 10 நாள் இந்த குடில் இருக்கிற வரைக்கும் மீன் இருக்குமான்னு தெரியல. உள்ளாடி என்ட்ரன்ஸ் ஆனோடனே கரெக்டாக சென்டரில் ஏசு பிறக்கிறது இருக்கும்ல பெத்லகேம், அதை ப்ராப்பராக செட் பண்ணி வச்சுருக்காங்க. அதை நீட்டாக, ரொம்பவே நீட்டாக, அது எல்லா வாட்டியும் ஒரே இடம் போர்ஷன் அதுக்குன்னு ஒதுக்கி ப்ராப்பராக ரெடி பண்ணுவாங்க. இந்த வாட்டியும் அப்படியே சென்டராக ரொம்பவே பெருசாக நீட்டாக பண்ணி வச்சுருக்காங்க. அதுவும் பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லா தான் இருந்து. போன அந்த நிகழ்வு பைபிளில் உள்ள நிகழ்வு எல்லாமே ஒரு கீழே இருந்து ஒரு சைடு ஃபுல்லாக அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்காங்க. அதெல்லாம் கிளியராக ஒன்று ஒன்றா பார்த்துக்கலாம். ப்ளஸ் அந்த இதெல்லாம் எல்லா செட்டப்புமே இயேசு பிறக்கிறதா இருக்கட்டும், அந்த தத்ரூபமாக நீட்டாக ரொம்பவே கிளியராக அரேஞ்ச் பண்ணி வச்சுருந்தாங்க. பாருங்கள், எல்லாமே ரொம்ப பெரிய ஸ்டாச்சு அப்படின்னா எல்லா உருவமும் நீட்டாக க்ளீனாக இது பண்ணி வச்சுருக்காங்க. இயேசு பிறக்கிறது, தேவதை இருக்கிறது, அப்புறம் மேலே அந்த ஒரு இது மாட்டு தொழுவத்தோட செட்டப்பு, அது இது எல்லாமே கொஞ்சம் ப்ராப்பராக நீட்டாக செட் பண்ணி வச்சுருக்காங்க. ஆனால் லாஸ்ட் வருஷம் அப்படின்னா கழிஞ்ச வருஷம் என்ன பண்ணி வச்சுருந்தாங்க, ஆடெல்லாம் அவங்களே கட்டி உள்ளே விட்டுருந்தாங்க. ஆனால் ஒரிஜினல் ஆடெல்லாம் வச்சுருந்தாங்க. இந்த வருஷம் அந்த மாதிரி எதுவும் இல்லை, எல்லாமே நீட்டாக அந்த மாதிரி ஒரு அரேஞ்ச்மெண்ட் தான் பண்ணி வச்சுருக்காங்க. இப்படியே நீங்கள் அந்த சைடை பார்த்துட்டு லெஃப்ட் சைடு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த அரசவை, அந்த எல்லா பைபிளில் என்னென்ன ஸ்டோரிஸ் இருக்குமோ அந்த ஸ்டோரிஸை கரெக்டாக அரேஞ்ச் பண்ணுற மாதிரி, அந்த ஏரோது அரசன் அதெல்லாம் தெரியும் தானே உங்களுக்கு, மோஸ்ட்லி பைபிளில் உள்ளவங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அந்த குழந்தைங்களெல்லாம் கொல்ல விடுறது, அந்த அரசன் அந்த இயேசு பிறந்த டைமில் இருந்த அந்த மாதிரி, அது எனக்கு ப்ராப்பராக முன்னாடி தெரியும், இப்போ கொஞ்சம் மறந்துடுச்சு. ஸோ இருந்தாலும் அந்த மாதிரி எல்லாமே கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணி போனால் கொஞ்சம் பைபிளை பற்றி ரொம்ப தெரிகிறது மாதிரியும், பைபிளை பற்றி தெரியறதுக்கு மட்டும் இல்லை, இல்லாமல் போனாலும் ஓகே இந்த மாதிரிலாம் செட் பண்ணி வச்சுருக்காங்க அப்படிங்கிறதுக்காகவும் கூட பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் இந்த மாதிரி எல்லா செட்டப்புக்கிட்டேயும் ஒரு போர்டு கீழே நீட்டாக அது என்னத்து ரெடி பண்ணி வச்சுருக்காங்க, எதுக்காக ரெடி பண்ணி வச்சுருக்காங்க அப்படிங்கிறத கிளியராக ப்ராப்பராக ஒரு நேம் போர்டு மாதிரி எழுதி கூட வச்சுருந்தாங்க. ஓகே, அது கூட நல்லா தான் இருந்துச்சு. அதுக்கப்புறமா உள்ளாடி பார்த்தீங்கன்னா இதுதான் பேக்லேண்டு வியூ. ஏசு அப்படியே பிறக்கிறத செட் பண்ணியிருந்தாங்கல்ல, அதுக்கு பின்னால் இருந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் ஒரு வியூ இருக்கும். இது நம்ம போகிற வே வந்து கொஞ்சம் குட்டியாக இருக்கிறதுனால ப்ராப்பராக நம்மளால் வியூ பண்ண முடியலை. நான் என்கிட்ட கண்டிப்பாக 360 வியூவில் வீடியோ எடுத்தது இருக்குது, அதை நான் ப்ராப்பராக நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன். அதில் உங்களுக்கு பார்த்தா தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ அப்லோட் பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷன் எப்படின்னா அது ப்ராப்பராக செட் ஆக மாதிரி இருக்குது. அதனால் அந்த வீடியோவில் நீட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது ஜஸ்ட் மொபைலில் எடுத்ததுனால இதை என்னால் ரொம்ப அந்த போகிறதுக்கும் ரொம்ப க்ளோஸ்அப்பில் அதுவெல்லாம் இது பண்ண முடியலை. ஆக்ஷன் கேமரானா கொஞ்சம் நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக போடுறேன். இது எல்லாமே தத்ரூபமாக கிளியராக நீட்டாக ப்ராப்பராக ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. அந்த என்னென்ன செட்டப் வச்சுருக்காங்களோ அதெல்லாம் எழுதி வச்சுருக்காங்க. ஸோ யாரை நீங்கள் கூப்பிட்டு போனாலும் மெதுவாக அதெல்லாம் நீங்கள் பார்த்து ரீட் பண்ணி மெதுவாகவே போங்க. ஏன்னா எல்லோரும் அப்படி தான் போவாங்க. அப்படி போகும்போது தான் கொஞ்சம் டைம் ஆகும். உள்ளாடிவே நீங்கள் சுற்றி பார்க்கணுன்னாலே மினிமம் கூட்டமாக இருக்கும்போதெல்லாம் 1 hour கரெக்டாக குடிலுக்குள்ளே என்டர் ஆகுனதுலேருந்து half an hour to 1 hour கண்டிப்பாக ஆகும். ஸோ அந்த வீடியோவை நான் கொஞ்சம் சீக்கிரம் முடிக்கிறது பார்க்குறேன். இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. ஐ மீன் குடில் போகாமல் இருக்கிறது, இல்லை வெளியூரில் இருக்கீங்க, இந்த வாட்டி கிறிஸ்மஸ் வர முடியலை, குடியில் போய் கிளியராக பார்க்கணும் அப்படின்னா இது கண்டிப்பாக யூஸ் ஆகும். அதுக்காக தான் இந்த வீடியோ. பாருங்கள், இந்த 2 வயசுக்கு கீழே உள்ள எல்லா பிள்ளைங்களையும் கொல்றதுக்கு அந்த ஏரோது அரசன் கட்டளையிட்டபடி எல்லா குழந்தையும் கொன்றது, அது கூட ஒரு நீட்டாக ப்ராப்பராக ரெடி பண்ணி வச்சுருக்காங்க, என்னென்ன நடக்கு அப்படின்னு. அப்படியே உள்ளாடி போயாச்சுன்னா எல்லாமே கிளியராக நீட்டாக எழுதி வச்சுருக்கேன். எல்லா ஆண் குழந்தைகளும் ஏரோது அரசன் கொல்றதை அந்த போர்டில் கிளியராக எழுதி வச்சுருக்காங்க இருக்காங்க. அப்புறம் குடிலுக்குள்ளாடி போயாச்சுன்னா எல்லா பக்கமும் வாலண்டியர் இருப்பாங்க. ஸோ அது உங்களுக்கு கொஞ்சம் கூட இதாக இருக்கும். இல்லை அவங்க கொஞ்சம் சேஃப்டியாக, இதனால சேஃப்டியெல்லாம் இல்லை, ரொம்ப இதாக இருக்கும். ஸோ நீங்கள் வந்தால் கூட ஓகே தான். அப்புறம் மேலே மாடியெல்லாம் இருக்குது, எல்லாமே அங்கே இங்கேன்னு போய் சுற்றி சுற்றி ஸ்டெப்பெல்லாம் ஏறி பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ அது கூட கொஞ்சம் சேஃபாக தான் இருக்கும். இந்த வாட்டி கொஞ்சம் சேஃப்டியாக நீட்டாக ரொம்பவே நீட்டாக தான் பண்ணி வச்சுருக்காங்க. எது அதுக்கப்புறம் அந்த ஏரோது அரசனுக்கு அரசர் கொன்ன 2 வயசுக்கு கீழே உள்ள ஆண் குழந்தைகள்லாம் கொல்றதுக்கு, அதுக்கப்புறம் இயேசு வளர்ந்த அப்புறம் ஞானஸ்நானம் பெறுறது அது கூட நீட்டாக அந்த இதை காட்சியை யோவானிடம் ஞானஸ்நானம் பெறுவது, யோர்தான் நதி, அதை மாதிரி ஒரு சின்ன செட்டப் நீட்டாக செட் பண்ணி வச்சுருக்காங்க. பாருங்கள், பார்த்தாலே தெரியும். ஸோ இது கூட ரொம்பவே நல்லா தான் இருந்து அந்த தண்ணி வர்ற மாதிரி மலையெல்லாம் ரெடி பண்ணி கொஞ்சம் பார்க்குறதுக்கு வேறு லெவலாக தான் இருந்துச்சு. என்னடா நான் இதுக்கு வேண்டிய வீடியோக்கு வேண்டி இவ்வளோ சீக்கிரம் முன்னாடி வந்துட்டேன் அப்படின்லாம் இல்லை. எங்கள் வீடு பக்கம்தான். ஸோ அதனால தான் நான் இங்கே வந்திருக்கேன். நீங்கள் இயேசு பிறக்கிறத எந்த கீழேருந்து ஒரு ரவுண்ட் இருக்குல்ல, அதுலேருந்து எங்கேருந்து பார்த்தாலும் சென்டராக கரெக்டாக செட் பண்ணியிருக்காங்க. ஸோ அது கொஞ்சம் இந்த வாட்டி கொஞ்சம் நல்லா இருக்குது. முன்னாடிலாம் எப்படின்னா ஒரு சைடில் செட் பண்ணியிருப்பாங்க. ஸோ நம்ம இங்கெல்லாம் சுற்றி போய் பார்த்துட்டு ஒரு இடத்துல இயேசு இங்கே பிறந்திருக்காரு அப்படின்னு இருக்கும். இது அப்படி இல்லை, குடில் பிறக்கிற குடிலுக்குள்ளாடி வந்ததுமே நடுவில் இயேசு பிறக்கிறாரு அப்படிங்கிறத சூப்பராக ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இது இந்த கான்செப்ட் நல்லாவே இருக்குது. அதுக்கப்புறமா எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் செட் பண்ணி வச்சுருக்காங்க. எல்லாமே பைபிளில் உள்ள ஸ்டோரி தான். ஸோ இதுவும் அவங்கள இஷ்டத்துக்கு அது இதெல்லாம் இல்லை, எல்லாமே நீட்டாக தான் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. நான் சும்மா முடிஞ்ச அளவுக்கு நல்லா பண்ணி வச்சுருக்காங்க. ஏன்னா இதுக்கு நிரந்தரமாக இருக்கும் அப்படின்லாம் இல்லை. மினிமம் ஒரு 10 டேஸ் இருக்கும். 10 நாளுக்காக இவ்வளோலாம் ரெடி பண்ணி வைக்கிறது ரொம்ப இதுதான். அதில் ஆனால் இவ்வளோ நீட்டாக 10 நாளுக்கு வேண்டி இவ்வளோ பண்ணுறதெல்லாம் ரொம்ப இதாக தான் இருந்துச்சு. பார்க்குறதுக்கு எல்லாருக்குமே கொஞ்சம் புதிய அனுபவமாக இருக்கும். இப்போல்லாம் யாரும் பைபிள் படிக்கிற மாதிரியெல்லாம் தெரியல. அதில் இருக்க ஸ்டோரியே நிறைய பேருக்கு தெரியல. உங்கள் வீட்டில் பிள்ளைங்க இருந்ததுன்னா கூப்பிட்டு வந்து ஜஸ்ட்டு காமிங்க, அதுங்களுக்கு தெரியும் கொஞ்சம் கொஞ்சம் இப்படிலாம் இருக்குது இது இதுன்னெல்லாம் சொல்லி சொல்லி கொடுத்து ஜஸ்ட்டு தெரிஞ்சிக்க வைக்கலாம். அதுக்கு கூட யூஸ் ஆகும். இல்லை அப்படின்னு சொன்னால் நீங்கள் இங்கே தான் கிறிஸ்டின் ஹிந்து அந்த மாதிரி எதுவும் பார்க்க மாட்டாங்க kanniyakumariயில் அப்படின்னு நான் நினைக்கிறேன். தெரில, இருந்தாலும் யாராக இருந்தாலும் வந்து பார்த்துக்கலாம் போய்க்கலாம் அப்படி தான். இந்த இதுதான் உள்ளே வரணும் அப்படின்லாம் எந்த இதுவுமே இல்லை.
உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கலாம். இல்லை இதுதான் தெரிஞ்சுக்கணும் இதுதான் அப்படின்லாம் இல்லை. உள்ள எக்ஸிபிஷன் மாதிரி ரொம்பவே நிறைய சின்ன பிள்ளைங்க பார்க்குறது, இல்லை இது தண்ணி வர்றது, இல்லை எது இதுன்னு நிறையவே ஒரு காட்சி இருக்கும். நீங்கள் எந்த மதம், இந்த மதத்தில் உள்ளவங்க தான் வரணும், அந்த மதத்தில் தான் உள்ளவங்க அப்படிலாம் இல்லை. நீங்கள் எந்த மதமாக இருந்தாலும் ஜஸ்ட்டு விசிட் பண்ணி பார்த்துக்கலாம். கொஞ்சம் நல்லாவே இருக்கும். இந்த கிறிஸ்மஸுக்கு 10 நாள் கண்டிப்பாக நியூ இயர் முடிஞ்சு ஒரு 3 நாள் வரைக்கும், நாள் 2-3 தேதி வரைக்கும் கண்டிப்பாக இங்கே இருக்கும். நீங்கள் அதுக்கு முன்னாடி டைம் இருந்தால் ஜஸ்ட்டு விசிட் பண்ணி போகிறங்க. கண்டிப்பாக சின்ன பிள்ளை இருந்தால் நல்லா பிடிக்கும். இல்லை நீங்கள் கூட பெரிய ஆள் கூட ஓகே தான், பார்த்துக்கிட்டா ஓகே தான். எல்லாமே ஜஸ்ட்டு செட்டப்பு தான், ப்ராப்பராக ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ இது அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும் அப்படிலாம் இல்லை. வாலெல்லாம் சும்மா எல்லாமே டெம்பரரி செட்டப். ஆனால் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்கும். அதனால் நீங்கள் பயப்பட வேணாம். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது இயேசுவை அரண்மனைக்குள் விசாரிக்கப்படுதல். ஆனால் அரண்மனையில் வந்து ஏசப்பா ஏதோ இது ஜீசஸ் பிறந்து நற்செய்தி இது பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அவரை இது பண்ணி விசாரிக்கிறது. அந்த எல்லாமே அந்த ஒரு செட்டப் எல்லாமே அந்த எல்லாத்துக்குமே பின்னாடி ஒரு உவமை கதை இருக்கும். இல்லை ஒரு உண்மை அந்த டைமில் உண்மையாக நடந்த நிகழ்வு எல்லாமே ப்ராப்பராக அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தா நான் இது ஃபஸ்ட் நாளே போனனால கூண்டெல்லாம் வச்சுருக்காங்க. இதில் இன்னும் செட் பண்ணுறது வேண்டி நிறைய இருக்குதுன்னு நினைக்கிறேன். இது இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் வேலை இருக்குது. எல்லாம் இன்றைக்கி 25 இன்றைக்கி இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி 24, சாரி 2025வது வருஷம் 24வது நாள் தான் இந்த வீடியோ நான் போஸ்ட் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி பார்க்கும்போது இந்த செட்டப் இன்னும் ரொம்ப முடியலை. இன்றைக்கி ஈவினிங் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு ஈவினிங் ரெண்டாவது நாள் குடில் திறந்து. ஸோ இன்றைக்கி கூட கொஞ்சம் இந்த செட்டப்பெல்லாம் ரொம்பவே நல்லா ரெடி பண்ணி வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இப்படியே சுற்றி வந்தாச்சுன்னா ஒவ்வொரு செட்டப்பையும் தாண்டி ஒவ்வொரு நிகழ்வோட அப்படியே தத்ரூபமாக ரெடி பண்ணி வச்சுருக்கிறதோட பார்த்துட்டு இங்கே வந்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் அடுத்து மேலே மாடிக்கு போகிற வர வழி இருக்கும். அதுவும் கொஞ்சம் ஸ்டெப்பு மாதிரி நல்லா தான் இருக்கும். பார்க்கலாம் எல்லாமே வாங்க. இது சிலுவையில் அரைஞ்சி உயிர்த்தெழுறது வந்துட்டாங்க அப்படின்னா மொத்தமாக ப்ராப்பராக ரெடி பண்ணால் இடம் பத்தாது. ஒரு ஸ்டெப்பு ஸ்டெப்பாக பண்ணி வச்சுருக்காங்க. இந்த இதை விட்டு இது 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 அப்படின்னுங்கிறதுக்காக எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இதே இனி மேலே மாடிக்கு போகிற மாதிரி வழி வச்சுருக்காங்க. மேலே மாடி போயாச்சுன்னா என்ன பண்ணி வச்சுருக்காங்க அப்படிங்கிறத நீட்டாக பார்ப்போம் வாங்க. அது கொஞ்சம் கூட வேறு லெவலாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
எல்லாருமே கையில் மொபைலை வச்சு எல்லாம் வீடியோ எடுத்து அப்படி இப்படின்னு அந்த ஒரு எக்ஸைட்மெண்ட்டோடு தான் வருவாங்க. ஸோ இன்றைக்கி ஃபஸ்ட் நாள்னால கொஞ்சம் கூட்டம் கம்மியாக இருக்குது. இதுவே இன்றைக்கி 24 இல்லை அடுத்த நாள் கிறிஸ்மஸ் முடிஞ்சு 2 நாள் 3 நாள் இந்த சண்டே எல்லாம் எப்போவுமே ரொம்ப கூட்டமாக தான் இருக்கும். ஆனால் ஒன்றே ஒன்று தான், குடில் பார்க்க வந்தீங்க அப்படின்னு சொன்னால் நைட்டு வாங்க. நைட் இருந்தால் இந்த லைட்டிங்ஸ் இதெல்லாம் பார்க்கும்போது இன்னும் கொஞ்சம் கூட நல்லாயிருக்கும். பகலில் பார்த்தீங்கன்னா கூட்டம் இருக்காது, ஆனால் அந்த அளவுக்கு நல்லா இருக்குமான்னு சொல்ல முடியாது. அப்படியே மேலே வந்துட்டிங்கன்னா மேலேருந்து ஏசு பிறக்கிறதெல்லாம் அப்படியே டாப் வியூவில் பார்க்குறதுக்கு இன்னும் வேறு லெவலாக தாங்க இருந்து. அந்த மவுண்டெயின் மாதிரி ரெடி பண்ணதாக இருக்கட்டும், இல்லை கீழே 2-3 பட்டர்ஃப்ளை அப்படியே ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. அது கீழே அப்புறம் வச்சுருக்க செட்டப் எல்லாமே மேலே ஃப்ளோர்லேருந்து கீழே பார்க்கும்போது இன்னும் ஒரு பெரிய ஒரு இதோட இயேசு உண்மையாக பிறக்கிற இடத்த அப்படியே இருந்து பார்க்குற மாதிரி அந்த மாதிரி ஒரு ஃபீல் எல்லாம் கொடுக்குற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ இது கூட இந்த வியூ நல்லாவே இருந்துச்சு. இனி இங்கே என்னெல்லாம் செட்டப் வச்சுருக்காங்க அதையும் கூட கிளியராக பார்த்துப்போம், வாங்க பார்த்துக்கலாம். அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஆப்போசிட் சைடாக வந்துட்டோம். இயேசு பிறக்கிறத செட் பண்ணியிருக்காங்களா, அதை அப்படியே அரேஞ்ச் பண்ணி அதுக்கு நேர் ஆப்போசிட் வந்துட்டோம். இது வரைக்கும் இந்த சைடு எதுவும் பார்க்குறது வே சும்மா வே மாதிரி ஒரு பால்கனி மாதிரி வியூ கொடுத்துருக்காங்க. அந்த பால்கனியில் நடந்து வந்தீங்கன்னா இந்த சைடில் இருக்கும். கரெக்டாக இப்போ சென்டர் வந்துட்டிங்கன்னா இந்த இயேசு பிறக்கிறத அப்படியே நீங்கள் பார்க்குறது மாதிரி அப்படியே ஒரு அரேஞ்ச்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அவ்வளோதான். இனி இந்த லெஃப்ட் சைடில் என்னெல்லாம் ரெடி பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத கிளியராக பார்ப்போம் வாங்க. இது இந்த வியூவை நம்ம பார்த்தாச்சு. அடுத்தது என்ன வியூ இருக்குது அப்படிங்கிறத கூட கிளியராக பார்ப்போம் வாங்க. இதுதாங்க second floor view, I mean sorry first floor view. கீழே ஒரு இதை முடிச்சுட்டு மேலே ஒரு பால்கனி. இதோட மூணாவது ஸ்டெப் அப்படி ஏற போகிறோம். மூணாவதுனா செகண்ட் ஃப்ளோர் வரும் ஆமாம் செகண்ட் ஃப்ளோர். அங்கே போயாச்சுன்னா இந்த சாத்தானோட காலத்தில் எப்படி இருக்கும், நாடு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான். அந்தி கிரைசோ அப்படின்லாம் சொல்லுவாங்களே, அது ஏதோ சொல்லிகிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் பற்றி எனக்கு கிளியராக தெரியல. அந்த டைமில் ஆட்சி எப்படி இருந்துச்சு, இல்லை எந்த மாதிரி மக்கள் இருந்தாங்க அப்படிங்கிறது எல்லாத்தையுமே, அது என்ன பாவ செயல்கள் அது அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அது கூட கரெக்டாக எல்லாமே அந்த மாதிரி ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ அந்த கிறிஸ்துவின் வருடம் எப்படி இருக்கும், அரசாட்சி எப்படி இருந்துச்சு, ஒரு நரகம் எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு இதில் தான் இருந்தாங்க. என்ன என்ன தப்பு பண்ணுறாங்க மக்கள், என்ன இது இது முன்னாடி இப்போ இல்லை முன்னாடி என்னென்ன பண்ணிகிட்டு இருந்தாங்க அப்படிங்கிறது எல்லாத்தையுமே கரெக்டாக ப்ராப்பராக ஓரளவு அரேஞ்ச் பண்ணுற மாதிரி அது எல்லாமே என்ன காட்சி வைக்கிறாங்க அப்படிங்கிறத கிளியராக எழுதி நோட் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ வந்தால் கூட இந்த பார்த்தாலே தெரியும் இந்த இதெல்லாம் தப்பு, இது வந்து நல்லது கெட்டது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறது மாதிரி ஒரு பைபிள், இதுவும் பைபிளில் இருக்கிறது தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுதான் அதையே பார்த்து ஓரளவு இன்ஸ்பயர் ஆகி பண்ணியிருக்காங்க. நல்லா இருக்குது. இங்கே கூட ஓகே, எல்லாமே ஒரு தீம் செட்டப்போடு நல்லா தான் பண்ணியிருக்காங்க. ஸோ இது மூணாவது ஃப்ளோர், ஓகே, ஐ மீன் மூணாவது ஃப்ளோர்னு வருது, செகண்ட் ஃப்ளோர். இந்த ஒரு செட்டப் எல்லாமே கொஞ்சம் நல்லா இருக்குது. ஆனால் இது எதுவுமே அப்படி தொட முடியாது, எல்லாமே கவர் போட்டு நீட்டாக கவர் பண்ணி வைக்கிற மாதிரி, அப்படின்னா பிளாஸ்டிக் கவர் போட்டு பண்ணி தான் வச்சுருக்காங்க. உள்ளாடியெல்லாம் பார்த்தா நீட்டாக எழுதி எழுதி வச்சுருக்காங்க என்னென்ன செட்டப் இருக்குது அப்படிங்கிறத.
சிங்கம் மாட்டை போல் வைக்கோல் திங்கிறது, அது இதுன்னு எல்லாமே இருக்குது. இது எல்லாமே பைபிளில் உள்ள ஸ்டோரி தான். ஸோ வந்தால் கொஞ்சம் பைபிளெல்லாம் படிக்காதவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கூட ஓ இப்படியெல்லாம் இருந்துச்சா, இது இருந்ததா அது இருந்ததாங்கிறத நிறைய தெரிஞ்சுக்கலாம், அவ்வளோதான். ஸோ ரொம்பவே நல்லா இருக்குங்க. இந்த வாட்டி இந்த குடில் கொஞ்சம் கூட ரொம்ப பெருசாக இருக்கிற மாதிரி ரொம்பவே நல்லா தான் இருந்துச்சு. மேலே அப்புறம் இதில் ஒரு செகண்ட் சென்டராக வரும் தெரியுமா, அதில் கிறிஸ்மஸ் ட்ரீ, அப்புறம் வானதூதர்கள் அப்படி இப்படின்னு கொஞ்சம் ஒரு நல்ல இது அந்த ஒரு செட்டப் வச்சுருக்காங்க. இது கூட ரொம்பவே நல்லா இருக்குது. நான் இதில் கொஞ்சம் கொஞ்சம் ஓரளவு மிஸ் பண்ணியிருக்கலாம். நீங்கள் இது நேரில் வந்தால் தான் தெரியும். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஓரளவுக்கு நம்ம பார்க்கும்போது இவ்வளோ கவர் பண்ண முடியல, அந்த மாதிரி கவர் பண்ணியிருக்கேன், அவ்வளோதான் நினைக்கிறேன். ஓகே, இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், இல்லை பார்க்குறதுக்கு ஒரு புதிய அனுபவமாக இருக்கும். நம்ம kanniyakumari டிஸ்ட்ரிக்டை தாண்டி வேறு யாராவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இப்படியெல்லாம் பண்ணுவாங்களா அப்படின்னு ஒரு தாட் இல்லை ஒரு கொஸ்டின் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். ஸோ இப்படியெல்லாம் இருக்கும் அப்படிங்கிறத உங்களுக்கு காட்டுறது அளவு கொஞ்சம் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படிங்கிறத நான் நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி வீடியோ பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் Dell vlogs சேனலை, இந்த சேனலை ஜஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி கண்டிப்பாக kanniyakumari இல்லை பெங்களூர் இங்கே என்னென்ன நான் பார்க்குறதுல ஸ்பெஷலாக இருக்கோ அதெல்லாம் கண்டிப்பாக இந்த மாதிரி வீடியோ மாதிரி எடுத்து உங்கள்கிட்டையும் காமிக்கிறதுக்கு நான் ரெடியாக இருக்கேன். ஸோ கொஞ்சம் சப்போர்ட் மட்டும்தான் பண்ணுங்கள். ஜஸ்ட்டு சப்போர்ட்னால் பெருசாலாம் பண்ண வேணாம். ஜஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ போட்டால் ஜஸ்ட் என்ன போட்டிருக்கேன் அப்படிங்கிறத பாருங்கள். கண்டிப்பாக ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் இல்லை யூஸ்ஃபுல்லாக ஏதாவது இருக்கும், இல்லை தெரிஞ்சுக்கிற மாதிரியாக இருக்கும், ஓ இப்படியெல்லாம் படிப்பாங்களா அப்படிங்கிறது. ஸோ இவ்வளோதான். குடியில் பார்த்துட்டு வெளியில் வந்துட்டோம். இதுதான் வியூ. இதுக்கப்புறம் திருவிழா கடையெல்லாம் இருக்குது, அதெல்லாம் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி.